உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
வாங்க வாங்க ரெண்டு பேரும். ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் நில்லுங்க, ஆரதி எடுக்கணும். யாரு கண்ணு படிச்சோ கல்யாணம் இப்படி பல குழப்பத்தில் நடந்துட்டு இல்லையா? நில்லுங்க, சுற்றி போடுவோம்.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு.
உள்ளே போங்க, நான் இதை போய் கொட்டிட்டு வரேன். என்ன ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு உள்ளே போங்க. என்ன மக்களே? சரிங்க அத்தை.
சரிம்மா.
அம்மாடி விளக்கேற்றி நல்லா சாமி கும்பிட்டுக்கம்மா. ஆ சரிங்க அத்தை. ஐயா அர்ஜுன், நீ நல்லா சாமியை கும்பிட்டுக்கையா. புதுசாக வாழ்க்கையை தொடங்க போறீங்க, நல்லா சந்தோஷமாக சாமியை கும்பிட்டு தொடங்குங்க.
ஆ சரிம்மா.
அம்மாடி ஆதிரா விளக்கேத்திரு மக்களே, ஏற்றிட்டு சாமி கும்பிடு. ஆ சரிங்க அத்தை. எப்பா கடவுளே, என் குடும்பம் இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நீ தான்ப்பா உதவி செய்யணும். என் மகனோட கல்யாணம் அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும்னு ரொம்ப கனவு கண்டேன். இருந்தாலும் அது கொஞ்சம் குழப்பத்தில் முடிஞ்சாலும் என் வீட்டுக்கு ஆதிரா மருமகளாக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இந்த கல்யாண பேச்சை எடுக்கும்போதே ஆதிராக்கு நம்ம மகனை கேட்போமான்னு சொல்லி நிறையா யோசித்தோம். பிறகுதான் வேண்டாம், நம்மளை அந்த குடும்பத்தில் எதுவும் தப்பாக நினச்சிருவாங்களோன்னு சொல்லி தான் கேட்காம விட்டோம். ஆனால் கடைசியில் அவளையே நீ வந்து இங்கே சேர்த்துட்ட. ரொம்ப நன்றிப்பா. என் ரெண்டு பிள்ளைங்களும் சந்தோஷமாக நிறைய வருஷம் வாழணும், அதுக்கு நீ உதவி செய்.
கடவுளே, என் லைஃப்பில் என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் முதல்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டான் தான் நான் இந்த காதல் கல்யாணம் இது மேலே இருக்க விருப்பத்தையே விட்டுட்டு என் போக்கில் நான் பேசாமல் போயிட்டு இருந்தேன். திரும்ப என்ன கல்யாணம்னு ஒரு வாழ்க்கைக்கு ஆசையை காமிச்சு அதையும் மாற்றி இப்படி கொடுத்துருக்க. இந்த வாழ்க்கையும் எனக்கு நிலைக்குமா இல்லை பாதியிலேயே போயிருமான்னு எனக்கு தெரியல. இன்னும் என் வாழ்க்கையில் நான் பார்க்க வேண்டியது என்னெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியல. என்னமோ இந்த வாழ்க்கை எவ்வளோ நாள் போகுமோ தெரியல. போகிற வரைக்கும் போகட்டும்.
அப்பா கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனையை நீ கொடுத்த? எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிருக்கு. ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்குள்ளே எவ்வளோ ஒரு கனவு ஆசை எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் அவள் சந்தோஷமாக இருப்பா. ஆனால் நான் மட்டும் ஏருக்கு மாறா நடந்த விஷயத்த நினச்சி வருத்தப்படுற மாதிரி எனக்கு வச்சுட்டியே. ஒரு குழந்தை ரொம்ப நேரமாக பால் வேணும்னு சொல்லி அழுதுட்டுருக்கு, கீழே விழுந்ததை எடுத்து கொடுத்தா அழுகையை நிறுத்திரும் தான் அந்த குழந்தையோட அழுகையை நிறுத்துறதுக்காக தான் நான் பால் எடுக்க போனேன். ஆனால் அங்கே போன இடத்துல தான் பிரியாவையும் சூர்யாவையும் நான் பார்த்தேன். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருச்சு. உனக்கு அவங்க ஓடி போக போகிறாங்கன்னு தெரிஞ்சால், என் பார்வையில் தெரிஞ்சு அதுக்கு பிறகு அவங்க ஓடி போகிற மாதிரி என் கடவுளே வச்ச, எனக்கு தெரியாமையே இந்த விஷயம் இருந்திருக்கலாம்ல. இப்போ எனக்கு தெரிஞ்சு நானும் அவங்க போகிறதுக்கு ஒரு காரணமாயிட்டேங்கிறனால எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? மனசளவில் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. இங்கே இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சிரித்து பேசும்போது, என்னை சிரித்து அன்பாக பார்க்கும்போது என் குற்ற உணர்ச்சி என்னை ரொம்ப கொல்லுது. இவங்க கிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிடலான்னு நினைக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா முகம்தான் எனக்கு நினைவுக்கு வருது. அந்த நிறைஞ்ச சபையில் அத்தனை பேர் முன்னாடி என் பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு அவ்வளோ தைரியமாக சொன்னார். நான் இந்த உண்மையெல்லாம் சொன்னேன்னா எங்கள் அப்பாவை எல்லாரும் என்ன பேச மாட்டாங்க. இதனால் யார்கிட்டையும் என்னால் இந்த விஷயத்த சொல்ல முடியல. யார்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, அர்ஜுன்கிட்ட சொல்லணும்ல. அவன் எனக்கு தாலி கட்டியிருக்கான். நான் இன்னையிலேருந்து அவனுக்கு பொண்டாட்டி, அவன் எனக்கு புருஷன். இப்படி ஒரு பந்தத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதை எப்படி என்னால் மறைக்க முடியும்? என்ன ஆனாலும் சரி, நான் இன்னைக்கு நைட்டு அர்ஜுன்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுவேன். அவன் கோவப்பட்டாலும் சரி, என்னை அடித்தாலும் சரி, எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் என்ன ஆனாலும் என் கூட துணையாக மட்டும் நீ இரு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு அவன் என்னை கோவப்பட்டு விலக்கி வச்சாலும் நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்.
இங்கே ஒருத்தன் இருக்கனே, கொஞ்சமாவது என் நினப்பு அவளுக்கு இருக்கா? கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொன்னா சரி ரைட்டு, கல்யாணத்துக்கு போகணும் தான் போயிட்டா. பிறகு கல்யாணம் முடிச்சிட்டாவது பேசணும்ல, காலும் பண்ணலை, நேரம் வேற ஆயிட்டிருக்கு. சரி கல்யாணம் முடிஞ்சுதான் மெசேஜ் பண்ணால் கூட மெசேஜ் இன்னும் பார்க்கல, அந்த அளவுக்கு பிஸி ஆயிட்டா. சரி வரட்டு, என்ன செய்ய, இப்படி இருந்து தானே ஆகணும். இப்படி அவன் ஞாபகமாக வருது. அவளுக்கு அங்கே ஒரு ஞாபகமும் இல்லாமல் நல்லா சுற்றிக்கிட்டு இருப்பா. என்னத்தான் செய்யன்னு எனக்கும் தெரியல. பேசாம அவ ஊர்ல இருந்து வந்தோடனே நேர்ல போய் நின்று எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படி கேட்டுருவோமா? ச்சே, இது ஏதோ ரவுடி பையன் மிரட்டுற மாதிரி இருக்கு, ஒரு லவ்வே இல்லையே. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா ம் இந்த மாறனோட காதலை இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வித்தியாசமா ஏதாவது யோசிக்கணுமே. சரி யோசிப்போம், முதல்ல அவ ஊர்ல இருந்து வரட்டு. வெளியே போலான்னு வந்தா பைக்கும் சோதனை. சை ஸ்டார்ட் ஆக மாட்டேக்கு, என்ன செய்ய? ஏ மாப்பிள்ள, என்ன விட்டத்தை பார்த்துட்டு எதையோ யோசனையில நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு. வாழ நல்லவனே, நீ எங்க வண்டியில கிளம்பிட்ட வெள்ளைன்னு சொல்லையுமா? சும்மாதால போர் அடிச்சுது, அதான் சரி சும்மா வெளியே போயிட்டு வருவோன்னு போறேன். நீ வாரியா? இல்ல எங்க போறேன்னே சொல்லாம நீயும் வாரியான்னா நான் என்ன சொல்லுது? ஆ துறைக்கு எங்க போறேன்னு சொன்னாதான் வருவீரோ? வாழ சும்மா போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோம். இல்ல வேலை செய்யற பையனை பார்த்து வா டீ குடிக்க போலான்னு கூப்பிடுற, உனக்கு எதுவும் வேலை சொல்லி கிடையாதோ? என்ன வந்து கூப்பிட்டுட்டு கிடக்கா? இல்ல இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸ் லீவு. ஆமா, நீ வேலை செஞ்சு கிழிக்கிற கிளிப்புக்கும் உனக்கு லீவு வேற விடுதானுவ.
எப்பா எப்பா நிறுத்தப்பா, நீ அங்கே வந்து வேலை செஞ்சாதானே தெரியும் எங்கே டங்குவாரு கல்றது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், உனக்கு என்னல தெரியும்? உனக்கு லீவெல்லாம் கிடைக்கி, எனக்கு லீவ் கிடைக்கா? எந்நேரம் பார்த்தாலும் இந்த வயல்லே தான் கிடக்கேன். எனக்கு ஒரு லீவ் யாரும் தர மாட்டேக்கானுவ. எப்பா நீ சொந்த தொழில் பண்றா, உன் தொழிலில் நீ எப்படியெல்லாம் போய் இருக்கியோ, அந்த பயிரெல்லாம் எப்படி பார்த்துக்கிறியோ, அதான் நாளைக்கு உனக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும். நமக்கு அப்படி இல்லை. காலையில் வேலைக்கு போகிறோமா, 6 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு கிளம்புதமா, எத்தனை நாள் போகிறோன்னு கணக்கு பண்ணி அவன் ரூபாயை தருவான், வாங்கிட்டு வந்துடலாம். சொந்த தொழிலுக்கும் இப்படி வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கலாம். அதுவும் சரிதான். நம்ம இந்த லீவு ஓய்வு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா லாபம் நம்மளை எட்டி பார்க்காது. நல்லா கவனமாக பார்த்தா தான் லாபம் பார்க்கும். சரி சரி, நானும் வாரேன். தலையெல்லாம் வலிக்கி, ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம். தலைவலிக்கா? ஆமாம், நான் வரும்போதே எதையும் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படி என்ன யோசனை தலைவலிக்கிற அளவுக்கு? அது ஒன்றும் இல்லைல்ல, இலக்கியா ஊருக்கு போயிருந்தா. இன்னைக்கு தான் கல்யாணம்னு சொன்னான். கல்யாணம் இந்நேரம் முடியாமையா இருக்கும். மணி தான் 12 மணிக்கிட்ட ஆயிட்டு. சரி ஃபோன் போடுவான்னு பார்த்தேன், போடலை. சரி பக்கத்தில் ஆளுவ யாரும் இருப்பாங்கன்னு நினச்சி மெசேஜ் போட்டேன். அதையும் பார்க்கல, சிங்கிள் டிக் தான் ஆச்சு. என்னன்னு தெரியல. ஆஹா, இங்கே ஒருத்தன் நல்லாவே பண்ணலைன்னு சொல்லுவான். ஆனால் அந்த பிள்ளை பேசலைன்னு ஃபீல் பண்ணுவான், அந்த பிள்ளை கால் பண்ணலைன்னு ஃபீல் பண்ணுவான். எப்பாடி. அப்படி இல்லைல்ல, நீ சொல்கிற மாதிரி நான் உண்மையாக லவ் பண்ணுதேன் அப்படின்னு எனக்கு சொல்ல முடியல. ஆனால் பிடிச்சிருக்கு. அவள் இல்லைன்னா தேடுறேன். அவள் கூட இருக்கும்போது நல்லா இருக்கு. அவட்ட பேசிட்டே இருந்தா நல்லா இருக்குன்னு தோணுது. அவள் எப்பயும் என் கூடயே இருந்தால் நல்லா இருக்குமேனுன்னு தோணுது. இப்படி நிறைய தோணுது. அது எனக்கு எப்படின்னு சொல்லவும் தெரியல. லவ் வந்துருச்சுன்னு தான் நினைக்கேன். மாப்பிள்ளைக்கு காதல் முத்திட்டுன்னு நினைக்கேன். நீ என்ன சொல்லியதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல முத்துக்கிட்ட போய் உன் லவ்வை சொல்லு. அதுக்கு தைரியம் இல்லை, என்கிட்ட வந்துட்டான். என்ன பாரு, அவ இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கா, நான் இப்ப நல்ல வேலையில தான் இருக்கேன். அவ படிச்சு முடிச்ச உடனே அவங்க வீட்டிலேயே போய் பொண்ணு கேட்டுருவோம்ல. நானு நேரா அவகிட்ட போய் சொல்லி அவ எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டானா என்ன செய்ய? நான் நேரா அவங்க வீட்டையே கரெக்ட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி பிளான் வச்சிருக்கேன் நான். எப்பாடி, சரியான பிளான் தான்ல. ஆமா, அவ ஒத்தைக்கு ஒரு புள்ள. கடைசியில அவ சரி வீட்லயே ஒத்துக்கிட்டாவ அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிடுவா. பிறகு நான் காதலிச்ச கதையெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவட்ட பொறுமையா சொல்லி புரிய வச்சுக்கிடுவேன். நான் அவ மேல எவ்வளோ பாசமா இருக்கேன், ஆசையா இருக்கேன்னு அவளும் புரிஞ்சுக்கிடுவா. ஆனா நீ எப்படியா? உன்னால என்ன மாதிரி பிளான் போட முடியுமா? முடியாது. உங்க ஆச்சி, உங்க அம்மா, அப்பா யாரும் இந்த குடும்பத்தோட பேச மாட்டாவ. அப்போ முதல்ல நீ தான் உன் லவ்வை இலக்கியாட்ட சொல்லணும். அவளும் சம்மதிச்சிட்டானா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரெண்டு வீட்டையும் கன்வின்ஸ் பண்ணணும். ஆமாடா, எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான சூழ்நிலை தான். சரி சரி, கடந்து வந்துருவோம். சரி அதெல்லாம் விடு. நான் பைக் அப்படியே இங்கே நிறுத்திட்டு உன் பைக்கில் வாரேன். ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். திரும்ப கொண்டு வந்து என்னை இங்கேயே நிறுத்தி விட்டுரு என்ன? ஏம்ல அந்த வண்டியை எடுத்துட்டு வா. எதுக்கு இங்கே போய் நிறுத்த போற?
சாமிக்கு வேண்டுதல். ஏம்ல நீ வேற. நானும் ரொம்ப நேரமாக ஸ்டார்ட் பண்ணி பார்க்கேன், ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. அப்போ வீட்டில இருந்து இங்கே எப்படி வந்தா? இல்லை, வீட்டில இருந்து இங்கே வந்துட்டு இருந்தேன். ஃபோன் அடிச்சு ஒரு அண்ணன் கூப்பிட்டாவ, அதனால நிறுத்திட்டு பேசினேன். நானும் பிறகு இவ்வளோ நேரம் ஸ்டார்ட் பண்ணி பண்ணி பார்க்கேன். ஒரு 15 தடவை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டேன், ஸ்டார்ட்டே ஆகலை. அந்த கடுப்பில் தான் அப்படியே என்ன செய்யன்னு நின்றுட்டு இருந்தேன். நீ வந்தா. ஸ்டார்ட் ஆகலையா? ஒருவேளை பெட்ரோல் எதுவும் இல்லாமல் இருக்குமோல? வரும்போது போய் பெட்ரோல் வாங்கிட்டு வருமா? இல்லை, பெட்ரோலை நேற்று தான் அடித்தேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, வண்டியில் இருக்கு. வேற ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். மெக்கானிக் ஷெட்டில் தான் யாரையாவது கூட்டிகிட்டு வரணும் வரும்போதுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறான் இவன்? வண்டியில் சாவியே காங்கல. ஒரு வேளை ஸ்டார்ட் ஆகலைங்கிறனால எடுத்துட்டு இறங்கிறதுக்கு நின்றுப்பானோ? ஏம்ல, நீ சாவியை போட்டு தானே வண்டியை ஸ்டார்ட் பண்ணா? நான் என்ன உன்ன மாதிரி பைத்தியக்காரனா? அது கூடவால எனக்கு தெரியாது. எத்தனை வருஷமா வண்டி ஓட்டுதேன். சாவி போட்டு தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். இல்லல, வண்டியில சாவியை காணுமே, அதான் கேட்கேன். என்னது சாவியை காங்கலையா? ஆமா, வண்டியில சாவியை காங்கல. ஓ, சாவியை மறந்து போய் பாக்கெட்ல எடுத்து வச்சுட்டா இவ்வளோ நேரம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சாரி மாப்பிள்ள, வண்டி நிறுத்தும்போது தெரியாம சாவி எடுத்து பைக்குள்ள போட்டுக்கிட்டேன். அது தெரியாம தான் இவ்வளோ நேரம் நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கேன்னு நினைக்கேன். சரியா போச்சுல, காதல் பித்து தலைக்கேறிட்டு போல. சரி, இப்போ சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்ப்போம். இந்தா செய்கிறேன். மாப்பிள்ள ஸ்டார்ட் ஆயிட்டுல. ஏதோ நினப்புல இப்படி செஞ்சுட்டேன் போல. ஓஹோ, ஏதோ நினப்புலையா? நீ உன் ஆளு நினப்புல இப்படி செஞ்சேன்னு சொல்லு. சரி வா வா, கிளம்புவோம். அர்ஜுன், நான் சொல்றதை கேளுடா. எதுக்கு இப்படி குடிச்சிட்டு இருக்க? நீ குடிச்சு நான் பார்த்ததே இல்லை. என்ன பழக்கம் உனக்கு இது புதுசா? என்னால முடியலடா. நான் என்னடா தப்பு பண்ணேன்? என் வாழ்க்கையில மட்டும் எல்லாம் இப்படி நடக்குது. மச்சான், என்னால உன் சூழ்நிலை புரிஞ்சுக்க முடியுது. நீயும் கல்யாணத்தை பத்தி எவ்வளோ ஆசையோட இருந்திருப்பேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு முன்னாடியே உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட நீ இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணியிருப்ப. அந்த புள்ள மேல அவ்வளோ ஆசை வச்சிருந்திருக்க மாட்ட. அந்த பொண்ணும் ஏன் இப்படி சொல்லாம இருந்துச்சுன்னு தெரியல. சரி விடு. அப்படி உன் கல்யாணம் நின்னாலும் அதை தான் வீட்டில் உனக்கு ஆதிராவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல. இனி அந்த பொண்ணு தான் உன் வாழ்க்கைன்னு நினச்சி வாழ ஆரம்பிடா. எப்படி மச்சான் வாழ சொல்ற? ஆசை ஆசையாக காலேஜ் படிக்கும்போது ஸ்வேதான்னு ஒருத்தியை லவ் பண்ணேன். அவ என்னை விட அழகா பணக்காரனா ஒருத்தன் கிடைச்சோன்னு எனக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டா. அடுத்து என் வாழ்க்கையே இருண்டு போச்சு. அதுலேருந்து என்னால் மீண்டு வரவே முடியல. அப்படி இருந்தேன். பொண்ணுங்க, இந்த காதல், கல்யாணம்னு எல்லாத்தையும் வெறுத்துட்டேன். நான் நானாவே இல்லை, அப்படி மாறிட்டேன். திரும்ப எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு பார்த்தாங்க. சரி, நம்ம தேர்ந்தெடுத்தது தான் அப்படி ஆயிருச்சு.
வீட்டில் சொன்னதாவது நமக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி தான் முழுசாக ஆசை வச்சேன். ஆனால் அவ லவ் பண்ணவன் கூட ஓடி போயிட்டா. நான் அந்த பொண்ணை தப்பே சொல்லலை. அந்த பொண்ணு ஒரு நாள் கூட என்கிட்ட சிரிச்சு பேசுனது ஏன் பேசுனதே இல்லை. பிறவு எங்கே சிரிச்சு பேசுறது? அப்படிதான் இருந்தா. நான் அப்பவே புரிஞ்சிருந்திருக்கணும் நம்மளை அவாய்ட் பண்ணுறா பிடிக்கலன்னு. நான் அது தெரியாம அந்த பொண்ணு ரொம்ப சைலண்ட்டு சைலண்ட்டுன்னு நினச்சிட்டேன். இப்போ இவளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இவ என் கூட எவ்வளோ நாள் இருக்க போறாளோ தெரியல. அர்ஜுன், நீ நினைக்கிறது தப்பு. ஒரு பொண்ணு தப்பு பண்ணா எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஸ்வேதா உன்னை விட்டுட்டு வேணும்னே இன்னொருத்தன் கூட போனது தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த பொண்ணு விஷயம் வேற, இப்போ ஆதிரா உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறது வேற. எல்லாத்தையும் போட்டு இந்த பொண்ணுங்களே இப்படிதான்னு நீ குழப்பாத. உனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா நீ தான் லவ் பண்ணலல்ல. லவ் பண்ணி அந்த புள்ள வேண்டான்னு சொல்லி நீ ஒரு புள்ள மேலே ஆசை வச்சு அந்த புள்ளையும் போய் என் இடத்துல இருந்து பார்த்தாதான்டா என் வழி தெரியும். மச்சான், உன் வழி எனக்கு புரியாம இல்லை, எல்லாமே புரியுது. இப்போ நீ அதையே நினச்சிட்டு இருந்தா மட்டும் என்ன ஆக போகுது? உனக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ ஆதிராக்கு நீ தாலி கட்டிட்ட, புருஷங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு நீ வந்துட்ட. அப்போ அந்த பொண்ணுக்காக நீ வாழணும் இல்லடா. அந்த பொண்ணை நீ தானே பார்த்துக்கணும். அவ உன்னை நம்பி தானே உட்காந்துருக்கா. நம்ப வேண்டாம், எவளும் என்னையும் நம்ப வேண்டாம், நானும் எவளையும் நம்ப மாட்டேன். டேய், நீ ஆதிரா கிட்ட போய் முதல்ல பேசு, அவளை பத்தி புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் சரியாயிரும்டா. ஆமா, எங்க அம்மா அழுதாங்கன்னு நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன். அவங்க அப்பா ஏதாவது சொல்லியிருப்பாரு, அதனால அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. கொஞ்ச நாள் கழிச்சு நான் இதனால தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், எனக்கு ஒன்று பிடிக்கலன்னு இவளும் சொல்லிட்டு போறா. அதுக்கு நான் எதுக்கடா பாசம் வைக்கணும்? என்னைக்கும் நான் தனியாக தான் இருக்கணும்னு என் தலையெழுத்துல இருக்கு. வேற என்ன செய்ய முடியும்? அப்படிலாம் எதுவும் இல்லை. நீ அந்த பொண்ணுகிட்ட இன்னும் பேசவே இல்லை. பேசாம நீ ஏன் இதுக்கு முடிவு பண்ற? பேசினா மட்டும் என்ன நடக்க போகுது? இதை தான் சொல்லுவா, எனக்கு ஒன்று பிடிக்கல, நானும் ஒரு பையனை விரும்புறேன்னு சொல்லுவா. அந்த பையனை நான் தேடி கண்டுபிடிச்சி அவங்களையும் சேர்த்து அனுப்பிடட்டுமா? ச்சே, அவன் மனசுல எவ்வளோ கஷ்டம் இருந்தா இப்படிலாம் பேசுவான். ஏன் அந்த கடவுள் இவனுக்கு மட்டும் சோதனைக்கு மேலே சோதனை தராருன்னு தெரியல. எனக்கு ஒரே எரிச்சலா வருது. எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எரிச்சலா வருது. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. நான் எங்கேயாவது முத கிளம்பி போலான்னு இருக்கு. டேய், என்னடா பேசிட்டு இருக்க? இன்னைக்கு தான் உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதுவும் இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட். நான் எங்கேயாவது போறேன் ஏதோ பண்றேங்கிற. ஃபர்ஸ்ட் நைட் வேற. ஏண்டா, முதல்ல ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே இல்லை. நாங்களே வீட்டில் சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ணியிருக்கோம். இதில் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒன்று தான் குறை. நீ முத எந்திரி, இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. நீ முதல்ல நார்மல் ஆகு. நான் உன்னை கொண்டு போய் ரூமில் விடுறேன். நீ ஆதிரா கூட பொறுமையாக ரொம்ப நேரம் பேசு. அப்போ தான் உனக்கு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். எந்திரி. டே டே டே, என்னடா பண்ற? நான் வேண்டாம் போதும் போதும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ குடிச்சிட்டே இருக்க. நான் அப்படிதான் பண்ணுவேன். உனக்கு விருப்பம்னா என் கூட இரு, இல்லைன்னா எந்திரிச்சு போ. டேய், தயவு செஞ்சு வாடா. நீ குடிப்பேங்கிறது எனக்கே தெரியாது. நீ குடிச்சு நான் பார்த்ததே இல்லை. வீட்டில் உள்ளவங்களாம் பார்த்தா ரொம்ப வருத்தப்படுவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, ஆதிரா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்கடா. தயவு செஞ்சு வாடா. யாரு வேணா பார்க்கட்டும், எனக்கு கவலை கிடையாது. நான் இப்படிதான்.
ஸ்வேதா என்னை விட்டுட்டு போனப்போ கூட நான் குடிக்கலடா. அவளை மறக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டப்போ கூட நான் பாட்டில தொட்டு கூட பார்த்ததில்ல. ஆனால் என் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கிறது எல்லாம் பார்த்தா என்னால் முடியல. சரி போதும்டா, குடிச்சது போதும், நிறுத்து. ஏன்டா என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது? நான் அப்படி என்னடா பாவம் பண்ணிட்டேன்? எல்லாரும் மாதிரி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அதானடா நான் எதிர்பார்த்தேன். டேய் அழாதடா, எனக்கு கஷ்டமா இருக்கு. அந்த கடவுளுக்கு மட்டும் என் மேல ஏன்டா கருணையே இல்லை? என்னை யாருக்குமே பிடிக்கல. அழாத மாப்ள, நீ வா எந்திரி.
அர்ஜுன் என்ன இவ்வளோ நேரமாக காணோம்? நம்மளே வந்து ரொம்ப நேரமாச்சு, அவனை எங்கே காணோம்? என்ன ஆனாலும் சரி, அவன் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் சரி, இந்த உண்மையை சொல்லாமல் இன்றைக்கி நம்ம தூங்கக்கூட கூடாது. வெயிட் பண்ணுவோம். மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. இந்த நைட் நான் உண்மையை சொல்கிறனால என்ன ஆகும்னு தெரியல. இன்றைக்கி கல்யாணம், நாளைக்கே வீட்டுக்கு வந்துட்டேன்னு பேர் வந்துருமா, இல்லை இங்கேயே இருப்பேனா, ஒன்றும் புரியல. எப்படியும் இந்த உண்மை தெரிஞ்சோடனே அவன் கோவப்பட்டு என்னை திட்டிட்டு எல்லார்கிட்டேயும் சொல்லிடுவான். நம்ம வீட்லேயும் தெரிஞ்சிடும். நம்ம வீட்லேயும் நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தயாராக தான் இருக்கணும். அர்ஜுன், அர்ஜுன் வந்துட்டியா? இல்லை நான் ரூமுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நீ இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த?
அதை எதுக்கு நீ கேட்குற?
அர்ஜுன், அர்ஜுன் நீ குடிச்சிருக்கியா? உனக்கு குடிக்கிற பழக்கமே இல்லைல்ல, இது என்ன புதுசா?
ஏய் இங்க பாரு, நான் குடிப்பேன், குடிச்சிட்டு கூத்து அடிப்பேன், நான் என்ன வேணா பண்ணுவேன், அது கேட்க நீ யாரு?
என்ன இவன் குடிச்சிட்டு வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான்?
நீ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க? முதல்ல என் ரூமை விட்டு வெளியே போகிற வேலையை பாரு, சரியா? எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். சும்மா எங்கள் உள்ள உட்காந்துட்டு இருக்காத.
ஐயோ அர்ஜுன், நீயும் நானும் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நான் உன்னோட ஒய்ஃப், இங்கே தான் இருக்கணும். வேறு எங்கே என்ன போக சொல்கிற? என்னாச்சு உனக்கு? எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இப்படி குடிச்சிட்டு வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க?
ஆ, நீ என் ஒய்ஃபா? ஒய்ஃப்னா என் கூட காலை ஃபுல்லாக என் கூடவே இருப்ப. இல்லை இல்லை, எப்படியோ கொஞ்ச நாள் இருப்ப, அப்புறம் உனக்கும் வேறு யாரையாவது பிடிச்சிருக்கும், அவங்க கூட போயிடுவ. அதுக்கு எதுக்கு?
அர்ஜுன், நான் எதுக்கு உன்னை விட்டுட்டு எங்கேயோ போக போகிறேன்? நான் தான் உன் ஒய்ஃப், இனிமேல் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன். நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற? நான் வேறு யார் கூடயும் போக மாட்டேன் அர்ஜுன்.
<laughs> எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான், நீ மட்டும் என்ன புதுசா? நீயோ அப்படிதான், எல்லாம் எனக்கு தெரியும். எதுக்கு சும்மா இப்போ நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? ஆ? வாலிய விடு, எனக்கு மயக்கம் மயக்கமாக வருது, நான் தூங்கணும்.
அர்ஜுன் பார்த்து.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு.
அர்ஜுன்.
டே அர்ஜுனு, நீ பிறந்ததே ஒரு வேஸ்ட்டுடா. உன்னெல்லாம் யாருக்குமே பிடிக்காதுடா. நீ ஒரு தண்டம் தெரியுமா? நீ யாரையாவது லவ் பண்ணா அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிக்க மாட்டேங்குது. நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போலான்னு நினச்சா அந்த புள்ள உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுது. உலகத்திலேயே உன்னை மாதிரி அதிர்ஷ்டம் கெட்டவ யாருமே இல்லைடா. உன்னை மாதிரிலாம் யாருமே இல்லைடா அர்ஜுனு.
அர்ஜுன், நான் இருக்கேன் அர்ஜுன். ஏன் அர்ஜுன் இப்படிலாம் பேசுகிற? இவன் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா இவன் ஒரு பொண்ணை முன்னாடியே லவ் பண்ணி பிரேக்கப் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் தான் வீட்டில் பார்க்குற பொண்ணுக்கு ஓகே சொல்லியிருக்கான். நான் எப்படி சொல்லுவேன்? இந்த சூழ்நிலையில் அவள் ஓடி போனதுக்கு நானும் காரணம்னு எப்படி சொல்லுவேன்? இவன் அதை எப்படி எடுத்துக்குவான்? இவனே பாவம் சரக்கு அடிச்சிட்டு போதையில் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் மனசில் அவ்வளோ வலி இருக்குது. அவன் அவ்வளோ சொல்லி அழுகும்போது இந்த உண்மையை நான் எப்படி சொல்ல முடியும்? இல்லை இல்லை, இப்போ நான் சொல்லக்கூடாது. இந்த உண்மை என்னோடையே போகட்டும். இதை நான் அர்ஜுன் கிட்ட சொல்லக்கூடாது. அவன் ஏற்கனவே ரொம்ப உடஞ்சிருக்கான். இந்த உண்மை தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப உடஞ்சிருவான். முதல்ல அவனை சமாதானப்படுத்தி நார்மலாக்கணும். அவனோட ஒய்ஃப் நான் தான். இனிமேல் அவனை நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆதிரா, நீ எதுக்கு அழுவுற? என் கதையை கேட்டா உனக்கு அழுவ வருதா?
ஆமாம் அர்ஜுன், நீ அழுகிறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கும் அழுக வருது. தயவு செஞ்சு அழுகாத அர்ஜுன், ப்ளீஸ்.
<laughs> நான் அழுதா அதை பார்த்து கஷ்டப்படுறவங்க இந்த பூமியில யாருமே இல்லை. எனக்குன்னு அப்படி யாருமே இல்லை.
இருக்கேன் அர்ஜுன். இது வரைக்கும் யாரும் இருந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இன்னையிலேருந்து உன் ஒய்ஃபாக நான் இருக்கேன் அர்ஜுன். உனக்கு ஒரு கஷ்டம்னா அதை பார்த்து கஷ்டப்பட, உனக்கு ஒரு சந்தோஷம்னா அதை பார்த்து சந்தோஷப்பட நான் இருக்கேன் அர்ஜுன்.
இருளில் கண்.